S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அருமையான நான்கு வளர்ப்பு கிடாரி கன்றுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் லாபம் ஈட்டக்கூடிய வளர்ப்பு கிடாரி கன்றுகளோட விற்பனை பதிவு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த கன்றுகள் அனைத்தும் எங்கே விற்பனைக்கு இருக்குது, என்ன விலையில் இருக்குது, பல்லு போட்டிருக்கா இல்லையா, சினை பருவத்தில் இருக்கா இல்லையா, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாம். ஒவ்வொரு கன்றோட டீட்டெயிலையும் தனித்தனியாக பார்க்கலாம். மொதல் கன்றோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரு பதினோரு மாத வயதுடைய ஒரு ஜெஸ்ஸி கிடாரி கன்றுங்க. அருமையான கன்று, நல்ல பால் வர்க்கமான கன்று அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இந்த கன்றுகள் நான்குமே மைசூர் ரக வளர்ப்பு கன்றுகள் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல பால் வர்க்கமான கன்றுங்க, நம்பி வாங்கலாம். அதிக கறவை திறன் கொண்ட மாடுகளாகவே இந்த அனைத்து கன்றுகளுமே விற்பனைக்கு வந்துருங்க. இந்த அனைத்து கன்றுகளும் ஒரே இடத்துல தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த கன்றோட வயதுன்னு பார்த்தோம்னா பதினோரு மாத வயதுடைய வளர்ப்பு கிடாரி கன்று. இந்த கன்றோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை ஒரு ஆயிரம் ஐநூறு அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தம் கொண்ட கன்று, நல்ல பால் வர்க்கமான கன்று, நல்ல பெருங்கன்று. கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்குள்ளார மாடு வந்து பருவத்துக்கு வந்துடும். அதுக்கப்புறம் அந்த இந்த கன்றை வந்து வாங்கி இந்த பருவத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம கொடுத்தா கூட நல்ல விலைக்கு கொடுக்கலாம். இல்லை நிறை மாத சினையில் கொடுத்தா கூட நல்ல விலைக்கு கொடுக்கலாங்க. ஒரு பல் போடாத பதினோரு மாத வயதுடைய பருவம் இன்னும் ரெண்டு மூணு மாதத்தில் வரக்கூடிய ஒரு வளர்ப்பு கன்றாக இந்த கன்று விற்பனைக்கு வந்திருக்கு. இரண்டாவது கன்றோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கன்று ஒரு பதினோரு மாத வயதுடைய ஒரு வளர்ப்பு கிடாரி கன்றுங்க. நல்ல பால் வர்க்கமான கன்று அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இதுவும் மைசூர் ரக கன்று தான். ஆக்சுவலாக நாலுமே மைசூர் ரக வளர்ப்பு கன்றுகள் தான். இது ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்குள்ளார பருவத்துக்கு வந்துடும். அதிக கறவை திறன் கொடுக்கக்கூடிய தாய்மாட்டிடமிருந்து பெறப்பட்ட ஒரு வளர்ப்பு கிடாரி கன்று அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். கலர் சூப்பர் கலருங்க. மூன்று கலரு, செவலை, செவலை சட்டை, இல்லை செம்பூத்து சட்டை, எப்படி வேணாலும் இந்த மாட்டை வந்து நம்ம வர்ணிச்சுக்கலாங்க. அருமையான ஒரு கிடாரி கன்றுங்க. இதுவும் சுழி சுத்தம் கொண்ட கன்று, நல்ல குணமான கன்று, சாதுவாக இருக்கும். யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். இந்த கன்றுகள் அனைத்துமே எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். தமிழ்நாட்டில் எந்த மூலையில் கேட்டாலும் டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கன்றோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் இருபதாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இது வரைக்கும் இரண்டு கன்றுகளோட விற்பனை பதிவு பார்த்தோம். மூன்றாவது கன்றோட டீட்டெயிலை பார்க்கலாம்.
மூன்றாவது கன்றோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நான்கு கன்றுலேயே சரியான ப்ரீட் கன்றுனா இதுதான் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. எல்லாமே ப்ரீடில் தான் இருக்குது, நல்ல ஒரிஜினல் கன்று அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். ரொம்ப பால் வர்க்கம் கொண்ட கன்றாக சொல்கிறாங்க. இந்த கன்றோட வயது அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ஒரு எட்டு மாத வயதுடைய கிடாரி கன்று அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல நெத்தி புட்டில் அழகான கன்றாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக கன்று வளர்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த கன்றுகள் அனைத்துமே பொருத்தமாக இருக்கும். மைசூர் ரக கன்றுகள் அனைத்துமே. இந்த கன்றோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் பதினேழாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. அந்த விலையை ஏதோ ஆயிரம் ஐநூறு கூட்டி குறைச்சி கொடுக்கலான்றதையே மாட்டின் உரிமையாளர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த அனைத்து கன்றுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களிடத்தில் தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாட்டை தாண்டி ஆந்திரா, கேரளா, கர்நாடகா எல்லா ஏரியாவுக்குமே இந்த கன்றுகளை வந்து நம்ம வந்து டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்பு. நான்காவது கன்றோட டீட்டெயில் அப்படின்னு பார்த்தோம்னா இதுவும் ஒரு பதினோரு மாத வயதுடைய ஒரு வளர்ப்பு கிடாரி கன்றுங்க. ஜெஸ்ஸி கிடாரி கன்று, அருமையான கலர் கன்றுங்க. செம்பூத்து செவலை நிறம் கொண்ட மாடு. இன்னும் கலர் கூட சுத்தமான செவலையில் கூட மாறுபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நல்ல முகலட்சணமான கிடாரி கன்று, சுழி சுத்தமான கிடாரி கன்று, வளமாக இருக்குது, நல்லா நீட்டு போக்கில் இருக்குது. அதிக கறவை திறன் கொண்ட ஒரு கிடாரி கன்றாவே மாட்டின் உரிமையாளர் வந்து தெரிவிச்சிருக்காங்க. நல்ல முகலட்சணம், நல்ல அருமையான கன்றாக இருக்குது. இந்த கன்றோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஒவ்வொரு கன்றோட டீட்டெயிலையும் தனித்தனியாக அதோட விற்பனை விலையை சொல்லி நம்ம போட்டிருக்கோம். உங்களுக்கு எந்த கன்று பிடிச்சிருக்கோ எடுத்துக்கலாம். முக்கியமாக இன்னொரு விஷயம், நான்கு கன்றுகளையும் ஒன்றாவே எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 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 அமௌண்ட்டை கண்டிப்பாக வந்து குறைச்சே கொடுக்கலாம் அப்படின்றதே மாட்டின் உரிமையாளர் சொல்லியிருக்காங்க. பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கலாம். நன்றி.